அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க காலையில் என்ன வேலைன்னு பார்த்தரலாம். இப்போ தான் வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சுட்டு மேகம் கொஞ்சம் மப்பு மந்தாரமாக இருக்குது. அதை தான் பார்த்து வீடியோ எடுக்கிறேன். நான் வீடியோ எடுக்கிறத பாப்பா பார்த்துனே இருக்கிறா. சரி பார்க்கட்டும்னு காட்டுறேன் பாருங்கள். தென்னை மரம் எவ்வளோ ஹைட்டாகுது பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம். ஒலை போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வேலையை ஒலை போட்டுட்டேன். பக்கத்துலேயே பால் காய்ச்சிட்டேன். பால் காய்ச்சிட்டு கொஞ்சம் காஃபி போட்டு குடிச்சு நம்ம வேலை ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். பீட்ரூட் பொரியல். தேவையான தக்காளி வெங்காயம்லாம் எடுத்துக்கிட்டேன். தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். மாவு கரைச்சி வச்சுட்டேன். அப்போ காலையிலே கரைச்சி வச்சு தான் இட்லி ஊற்ற கரெக்டாக இருக்கும். காரக்குழம்பு கொஞ்சமாக வைக்கிறதுனால தேவையான தக்காளி வெங்காயம் தான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எப்பவுமே எந்த காய்கறி வேணாலும் நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வைக்கணும். காரக்குழம்பு, பீட்ரூட்டு பொரியல், முட்டை ஆம்லெட் தான். அதுக்கு தேவையான முட்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். அவிக்கலை, ஆம்லெட் போட்டு குத்துற போகிறேன். அவிச்சு தான் கேட்டால் வறுத்து கேட்பாங்க, அது டைம் ஆகும். அதனால் ஆம்லெட் போட்டு கொடுக்கலான்னு ரெடி பண்ணி வச்சிட்டேன். எல்லாருக்கும் ஆம்லெட் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகுத்தூள் போட்டு கொடுத்துருங்க, கேஸ் ஆகும். யாராக இருந்தாலும் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ஆம்லெட் போட்டோம்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கொடுங்க, கேஸ் இது, அதனால் சொல்கிறேன். எனக்கு காப்பி போட்டுட்டேன், கொஞ்சமாக போட்டுட்டேன். டீ போட லேட் ஆகுது. நீங்கள் கொஞ்சம் ரெண்டு மூணு டிஷ்ஷு இதனால சிம்பிளாக போடணும். அதனால் காப்பி போட்டு வச்சிட்டேன். பக்கத்துலேயே வெங்காயம் தக்காளி ஆகுதுக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சிட்டேன். இப்போ ஸ்லைஸ் போட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கட் பண்ணி வச்சிட்டேன். தேவையான வெங்காயம் தக்காளி ஒலை வர நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். இப்போ கடாயை வச்சு வெங்காயம் தக்காளி போட்டு நம்ம காரக்குழம்பு வச்சிடலாம். வாங்க, அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சுது. பட்டு பட்டுன்னு செஞ்சுட்டேன். சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெங்காய காரக்குழம்பு, காய் போடாத வெறும் வெங்காய தக்காளி மட்டும் போட்டு வைப்பேன். நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். அடுத்தது பீட்ரூட் பொரியல். திட்டமாக தான் செஞ்சேன். இது கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, ஆள் கொஞ்சம் கொஞ்சம் போதும். நெக்ஸ்ட்டு மாவு கரைச்சி வச்சிட்டேன். இட்லி ஊற்றிடலாம், டைம் ஆயிடுச்சு. பாப்பா இட்லி தோசை ரெண்டுத்தில் எதுனா ஒன்று கேட்பா. நான் இட்லியே ஊற்றிடுறேன். இட்லி ஊற்றி மூடி வச்சிட்டேன். வெந்தோடனே பாப்பா கொடுத்துடலாம், மணி ஆயிடுச்சு. எல்லோரும் கிளம்பிட்டாங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு மொய் வைக்க கிளம்புறேன். அவங்க ஃபங்க்ஷனுக்கு போகல, ஆனால் வீட்டில் மொய் கொடுக்கலான்னு மொய் கவர் வாங்க போகிறேன். மொய் கவர் வாங்கிட்டேன். இப்போ நான் பேர் எழுதிட்டு மொய் கவர் போய் கொடுத்துட்டு வரலான்னு கிளம்புறேன். அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னா என்னால் போக முடியாது. மொய் கவர் கொடுத்துட்டு வரும்போது பக்கத்து வீட்டில் ஒரு குட்டி நாய் இருந்துச்சு. ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, பாவமாக பார்த்துனுச்சு. அதனால் அதுக்கு ரெண்டு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலான்னு கூப்பிட்டுனுக்கிறேன். அது பயந்துன்னு வரல. கிட்ட போய் கொடுக்குறேன்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி மினி விளாக் முடிஞ்சிச்சு. மார்னிங்கோட ரொட்டீன் விளாக் முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. சின்ன சின்ன உயிர்களுக்கு நம்ம போடுற சிறு உணவு அவங்களுக்கு பெருசாக தெரியும். அதனால் உணவு வேஸ்ட் பண்ணாதீங்க.
போட்டேன் காலி.
மிச்சம் மீதி இருந்தாலும் இது மாதிரி வாயில்லாத ஜீவங்களுக்கு கொடுங்க, அது போதும். எப்போவுமே அது வந்து நம்மளுக்கு எப்போ புண்ணியந்தான் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம், போகலாமா?
Okay, bye.